சிகரலப்பள்ளி கிராமத்தில் தமிழக முதல்வரின் சிறப்பு கால்நடை சுகாதாரம் மற்றும் விழிப்புணர்வு முகாமை மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார், சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதி சீகலப்பள்ளி கிராமத்தில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பாக தமிழக முதல்வரின் சிறப்பு கால்நடை சுகாதாரம் மற்றும் விழிப்புணர்வு முகாமை மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார், சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 3,69,192 பசுக்களும், 7,084 எருமைகளும், 2,35,918 செம்மறி ஆடுகளும், 1,83,586 வெள்ளாடுகளும் உள்ளன. இத்திட்டத்தின் கீழ் மாவட்டத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றியத்திற்கு மாதம் ஒரு முகாம் வீதம் ஆண்டிற்கு 12 முகாம்களும் மொத்தமாக 10 ஒன்றியத்திற்கு 120 முகாம்கள் இந்த ஆண்டு நடைபெறவுள்ளது. இன்று நடைபெற்ற முகாமில் 570 பசுக்கள், 380 செம்மறி ஆடுகள், 433 வெள்ளாடுகள், 18 நாய்கள் என மொத்தம் 1401 கால்நடைகளுக்கு சிகிச்சைகள், குடற்புழு நீக்கம், சினை பரிசோதனை, மலடு நீக்க சிகிச்சை, கோமாரி நோய் தடுப்பூசி மற்றும் செயற்கை முறை கருவூட்டல் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இதனால் 176 விவசாயிகள் பயனடைந்துள்ளனர். மேலும் இந்த முகாமில் சிறந்த 10 கிடேரி கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு பரிசுகளும் கறவை பசுக்களுக்கு தாது உப்பு கலவை வழங்கப்பட்டது. மேலும் இரத்த மாதிரிகள், சாணம் மற்றும் பால் மாதிரிகள் சேகரித்து பரிசோதிக்கப்பட்டது. ஸ்கேனிங் மூலம் சினை பரிசோதனை மற்றும் மலடு நீக்க சிகிச்சை வழங்கப்பட்டது. விவசாயிகளுக்கு குறும்படம் மூலம் விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. இதில் கால்நடை மருத்துவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்கள்.
அண்ணா, சார், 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 இவரை வர சொல்லுங்க. இவரை வர சொல்லுங்க சார்.
வெளியே, அவர் வெளியே சொல்றேன்.